தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்களை தலைமையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள் தலைமையாசிரியர்கள் ஓய்வு பெற்றவர்கள். இரண்டு நூல் என்று எழுதி நினைக்கிறேன். இரண்டு நூல்களை அவர் எழுதி வடிவமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு நூலை எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்போது உத்தரமேரூரிலே வாழ்ந்து வருகிறார்கள். காஞ்சிபுரத்திலே கல்வி பயின்றவர்கள். இத்தனை சிறப்புகளையும் கொண்டவர். முக்கியமாக காஞ்சிபுரத்திலே கல்வி பயின்றவர்கள். கல்விக்கே சிறப்புடைய ஒரு நகரம் என்று சொன்னால் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்திலே கல்வி பயின்றவர்கள். ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இந்த உரையரங்கத்திலே தன்னுடைய சிறப்புரையை தலைமுறையை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் திருவிழா தொடர் நிகழ்ச்சி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். இவ்வுரையரங்கத்துக்கு தலைமையேற்று நடத்திட வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருக்குறள் திருவள்ளுவர் பற்றி அனைவருக்கும் ஓரளவுக்கு தெரிந்திருந்தாலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாகவும் அவரவர்களுக்கு பங்காற்றும் தலைப்பை ஒட்டியும் சரியானபடி கொடுக்க வேண்டும் என்பதால் பங்கேற்பாளர்கள் திருக்குறள் திருவள்ளுவர் சம்பந்தமாக தேடுதல், ஆய்வு செய்தல், மேலும் அறிந்து கொள்ள ஏதுவாக உந்துதல் சக்தியாக சிறந்து தளமாக தொலைதூர பார்வையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் நமது ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்துடன் நன்றியை மழலையர், மாணவர், பெற்றோர் உள்ளிட்ட அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். திருக்குறள் திருவள்ளுவர் மட்டுமல்ல, பாவேந்தர் பாரதிதாசன், பாரதியார், அப்துல் கலாம் ஐயா இன்னும் இன்னும் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பலரை பலவற்றை அறிவதற்கு உறுதுணையாக நமது சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மிளிர்கிறது என்றே கூறலாம். நாளிதழ் படிக்கிறோம்.
இதழ் படிக்கிறோம், அந்த வாரத்தோடு சரி. திருக்குறள், கலைக்களஞ்சியம், அகராதி இன்ன பிற சில நாள் வரை பயன்படுத்தலாம் என வரையறுக்க முடியுமா? அதிலேயும் திருக்குறள் நமது வாழ்வோடு வாழ்வியலை எடுத்தோதும் நூல். இல்லாதது இல்லை, எக்காலத்திற்கும் பொருந்துவது. திருக்குறள் சுருக்கமாக சொல்லும், விரிவாக உணர்த்தும். என் பார்வையில் திருக்குறள் விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம் என சொல்ல தோன்றுகிறது. என் பார்வையில் திருக்குறள் விஸ்வரூபம் உள்ளடக்கிய வாமனம் என சொல்ல தோன்றுகிறது. திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 13 அடக்கமுடைமை என்ற தலைப்பில் பேச விழைகிறேன். அடக்கமுடைமை. உடைமை என்பது எப்போதும் உடன் இருப்பது, உள்ளத்தில் ஒன்றி இருப்பது. தன்னுள் தான் அடங்கிட தன்னைத்தான் உணரலாம். அடக்கம் உடமையாக கொள்ள மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனதை மனம், நெஞ்சம், கவனம் இன்ன பிறவற்றாலும் அழைப்பர். மனம்தான் ஐம்புலன்களை உணர்த்தும் உன்னதம் பெற்றது. மனம் ஒன்றாமல் சில நேரங்களில் வேறொரு கவனத்தோடு நாம் பார்த்து கொண்டே நம் வீட்டை கடந்து செல்வோம். திரும்பவும் மனம் ஒன்றும் போது திரும்ப நினைவோடு வீட்டிற்கு வருவோம். இது மனம் ஒன்றாததால், கவனம் வேறு திசையில் செல்லாதால், கண் பார்த்து கொண்டு இருந்தாலும் கூட நாம் வீட்டை கடந்து சென்று மீண்டும் வீட்டுக்கு திரும்புவோம். பேசுறது கேட்கலையா? மனம் தொடர்பு இல்லாததால், மனம் தொடர்பு கொள்ளாததால் இரு காது இருக்காது, கேட்காது. மனம் ஒன்றாததால், மனம் ஒன்று இல்லாததால் பேசுவது நமக்கு கேட்காது. இரு காது இருக்காது, கேட்காது. இப்படித்தான் மற்ற புலன்களும் மனதோடு ஒன்றினால் ஒன்றும். மனதோடு தொடர்பு கொண்டுள்ள ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்களும் தீயவற்றில் செல்லாமல் நல்லனவற்றில் செல்லுமாறு அடக்கி ஆள்வது அடக்கமுடைமை. மனம்தான் சத்ரு, வேறு நமக்கு பகையே கிடையாது. இப்படி சொல்லிக் கொண்டு போவார் பாரதியார். மனம் போனபடி போகாமல் இருக்க மனதை பக்குவப்படுத்த வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே திருமந்திரம் சொல்லும். மனதை சரியானபடி வைத்திருந்தால் மந்திரமே சொல்ல தேவையில்லை. மனதை சரியானபடி வைத்திருந்தால் பிராணாயாமம் என்று சொல்லுகின்ற மூச்சு ஒரு பக்கம் இழுத்து இன்னொரு பக்கத்தில் வெளியிடுவாங்க, அது தேவையில்லை, பிராணாயாமம். அதே போல மனதை சரியானபடி வைத்திருந்தால் அந்த வாயுவை வெளியில் விடாமல் மூச்சுக்குள்ளே வைத்துக் கொண்டு, அதாவது மூக்குக்குள்ளேயே வச்சுக் கொள்ளணும், அதுக்கு பந்தனம் சொல்லுவாங்க. அப்படி செய்ய தேவையில்லை. மனசு சரியா இருந்தா மந்திரமே செம்மையா இருக்கும். மனம் தெரியாமல் தெளிவாக ஐம்புலன்களை செம்மைப்படுத்த வேண்டும். பாப்பா நகத்திலே பார்ப்பசு ஐந்து உண்டு, பார்ப்பசு ஐந்தும் மெய்ப்பாரின்றி வெறித்து திரிவன. மெய்ப்பாரும் உண்டாகின் வெறியும் அடங்கினால் பார்ப்பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. இது திருமந்திரம். நம்முடைய அகத்திலே ஐம்பொறிகள் இருக்குதான். அந்த ஐம்பொறிகளும் பாலை சொழிகின்றது. இருப்பினும் ஞானம் பெற்ற மனம் இல்லாததால் அது கண்டபடி திரிகின்றன. அந்த ஞானம் பெற்ற மனம் சரியானபடி இருந்தால் ஐம்புலன்களும் சரியானபடி செயல்படும். பாலை தருகின்ற அளவுக்கு ஐம்புலன்கள் சரியா இருக்கும், செம்மையாக நடத்தி நல்ல ஒன்றை தருகின்ற புலன்களாக மாற்றித் தரும் என்று குறிப்பிடுவோம். மேலும் தீய வழி செல்லாமல் நல்ல வழியில் செல்வது அடக்கமுடைமையாகும். மனம் தீய வழியில் செல்லாமல் நல்வழியில் செல்வது அடக்கமுடைமையாகும். பரிமேலழகர் உரைப்பார். மற்றவர்களிடம் குறை காண்கின்ற தீமையை செய்யாமல் தன்னை பற்றி உயர்வாக எண்ணி எண்ணாதிருத்தலும் அடக்கமுடைமையாகும். அடக்கமுடைமையும் அதன் பயனையும் முதல் 4 குறள்களில் வள்ளுவர் குறிப்பிடுவார். மற்றவரிடம் பணிவாக இருத்தல் அடக்கமுடைமையாகும். பதவி செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் பிரம்மன். அடிமுடி தேடும் படலத்தில் பிரம்மனின் முடி தேடி ஆணவமாய் சென்றதும், அடிபணிந்து பணிவாக திருமால் சிவன் பாதம் தொட்டதும், முடியையும் பார்த்ததும் பணிவால் உயர்ந்த தன்மையை பெறலாம். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். அடக்கம் உயர்ந்த அமரல் உய்க்கும், அடங்காமை இருண்ட பாதையில் தள்ளும். நாக்கு ஒரு கொடூரமான ஆயுதம். சொற்காத்தல் பற்றி 3 குறள்களில் குறிப்பிடுவார் வள்ளுவர். யாகாவாராயினும் நாகாக்க, யாரா இருந்தாலும் நாவை காத்துக்கொள்ள வேண்டும். நாவை காத்துக்கொள்ளவில்லை என்றால் சோகம்தான் சூழும். நாக்கின் வேலை 2. ஒன்று உள்ளே தள்ளுவது, உடம்புக்கு சிக்கல் இல்லை. உள்ளே தள்ளுகின்ற உணவு சரியாக இருந்தால் உடம்புக்கு சிக்கல் இல்லை. வெளியே தள்ளுகின்ற பேச்சு சரியாக இருந்தால் உணர்வுக்கு சிக்கல் இல்லை, சிக்கல் இல்லை, சிக்கு இல்லை. உண்ணும் உணவும் எண்ணும் எண்ணமும் திண்ணமாய் இருந்தால் நன்றே பெறலாம் நலம். சொற்காத்தல் அடக்கமுடைமைக்கு முக்கிய பங்காகும். பொருளை கொட்டினால் அல்லலாம், சொல்லை கொட்டினால் அல்ல முடியுமா? காலம் போகும், வார்த்தை நிற்கும், அதுவும் வடுவாக நிற்கும். பேசிவிட்டு சாரி என்று சொல்லிவிடுகிறோம். வாய் விட்டு சொன்ன வார்த்தை, வாய் விட்டு சொன்ன பின்பு வாய் விட்டு சொன்ன வார்த்தை வாய்க்குள் போய்விடுமா?
வாய் விட்டு சொன்ன வார்த்தை வாய் விட்டு சொன்ன பின்பு வாய் விட்டு சொன்ன வார்த்தை வாய்க்குள் போய்விடுமா? அடக்கமுடைமைக்கு சொற்காத்தல் முக்கியமாகும். சினம் காத்தவனை அறக்கடவுளும் காத்து நிற்குமாம். சினம் இருபக்க கூர்மையுள்ள கத்தி போன்றது, அது எய்தவனையும் காயப்படுத்தும். சினம் கொண்டால் ஒரு பங்கு ஆற்றலும் மீண்டும் இயல்பான நிலை வருவதற்கு இரண்டு பங்கு ஆற்றலும் விரயமாக போகுமாம். இது உளவியலார் கருத்து. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்வார்கள். இப்படி சினத்தால் நம்முடைய சக்தி விரயமாக போகணுமா? இப்படி பலவற்றை ஆய்ந்து பார்த்து சினத்தை காத்து அடக்கத்தில் அடங்குதல் சிறப்பாகும். பொதுவாக செல்வம் அதிகம் இருந்தாலே செருக்கு வருவது இயல்பு, உலக இயல்பு என்பார்கள். செல்வ சிந்தை செருக்குறாமல் அடக்குடமை கொண்டால் மேலும் செல்வம் பெற்ற நிலையை அடைவார். செல்வத்தால் செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் ஜார் மன்னன். தவத்தால் செருக்கடைந்து அடக்கம் பெற்றவர் கொங்கண சித்தர். கொங்கண சித்தர் தவம் செய்து கொண்டிருக்கும் போது மேலே பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு கொக்கு அவர் தலைமையில் எச்சமிட அவர் பார்க்க அந்த கொக்கு எரிந்து சாம்பலானதாம். பிச்சாந்தேகி என்று ஒரு வீட்டின் முன் சென்று கேட்கிறார். கணவனுக்கு பணி செய்து கொண்டிருக்கின்ற அந்த பெண்மணி இந்த பிச்சை இடுவதற்கு சற்று நேரம் சென்று செல்ல அதுக்கு அடுத்து எடுத்துக்கொண்டு வருகிறார். அங்கே கொக்கை பார்த்து எரிச்சது போல இந்த அம்மாவை பார்க்கிறார் கொங்கண சித்தர். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறார், கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா, கொக்குன்னு நினைச்சா என்ன, என்னுடைய இல்லற தர்மத்துக்கு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை அந்த கொங்கண சித்தர் புரிந்து தன் தவத்தால் செருக்கடைந்ததை அடக்கத்தால் அந்த செருக்கு அடைந்ததாம் என்று கொங்கண சித்தரை பற்றி சுருக்கமாக சொல்வார்கள். சுருக்கமாக அடக்குடை பற்றி சொல்லும் போது அடக்கம் அமரர்கள் உய்க்கும்படியான உயர்ந்த நிலையை தரும், அடங்காமை இருளை தரும், உயிர் காக்கும் ஆக்கம் தரும் அடக்கத்தை செல்லும் போல் காக்க வேண்டும். அடக்கம் திறனறிந்து செயல்பட்டால் விழுப்பம் தரும். தன்னிலை தெரியாது உள்ளம் அடங்கினால் மலையை விட பெரிதான நிலையை பெறலாம். பணி உடைமை எல்லாருக்கும் சிறப்பு, செல்வர்க்கு மேலும் சிறப்பு. ஐம்புலன்களை அடக்குதல் நலம் பயக்கும், நாகாத்தல் நலமே தரும். சொல்லும் ஒரு சொல் தீமை தருமானால் மற்ற எல்லா நன்மைகளும் இல்லாதது போல் ஆகிவிடும். சொற்காத்தல் சிறப்பே தரும். சினத்தை காத்திருப்போனை காண அறமே காத்து நிற்கும். அடக்கமுடைமை என்றும் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாகும்.
திருவள்ளுவர் நலம் பயக்கும் சில உடைமைகளை கூறுகிறார். அந்த உடைமைகளை என்னன்னு சொல்றோம். அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அருள் உடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நானுடைமை. இந்த 10 அதிகாரங்களை வாழ்க்கையில் உடைமையாக மனம் பற்றி கொண்டால் வாழ்க்கை என்றும் சிறப்புடைமைதாகும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிகச் சிறப்பான ஒரு உரையை அளித்தீர்கள் ஐயா. உண்மையிலேயே அடக்கமுடைமை என்கிற அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு அப்பாலே வெளியே சென்று எங்கெல்லாம் அடக்கமுடைமையை வள்ளுவர் வலியுறுத்தியிருக்கிறார் என்பதாக ஒரு திருக்குறளை ஒரு சுற்று சுற்றி விட்டு புராணங்களை எல்லாம் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வந்து வள்ளுவருக்குரிய உடைமைகளை எல்லாம் சொல்லிவிட்டு ஒரு நிறைவான ஒரு உரையை, ஒரு தலைமை உரையை வழங்கி இருக்கிறீர்கள் ஐயா. மிகச் சிறப்பு. இந்த உரையை நீங்கள் அப்படியே எழுதி தர வேண்டும் என்று உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி செய்கிறேன். நன்றி.
எழுதி தர வேண்டும், எழுதி தர வேண்டும் என்று.
அவசியம் தெரியும் சார். நன்றி.
இதில் இவர் பேசுகிற பொழுது இந்த நாக்கின் பணி உள்ளே தள்ளுவது, வெளியே தள்ளுவது, இரண்டு பணியை பற்றி சொன்னார். இரண்டிலும் நாக்கு தவறு செய்யும் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை சொன்னார். சொல், சினம், செல்வம், ஐம்புலன், தவம் இவற்றில் நமக்கு அடக்கம் தேவை என்று கூறினார். அதிலும் குறிப்பாக செல்வத்தால் செருக்கடைந்த ஜார் மன்னன், தவத்தால் செருக்கடைந்த கொங்கணவரை பற்றி கூறி கொக்கொன்று எண்ணினையோ கொங்கணவா என்கிற அந்த கதையை கூறி நிறைவான ஒரு உரையை வழங்கினார். நன்றிங்க, மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு.
நன்றி, நன்றி.
அடுத்ததாக.